திருச்சியில் எழுச்சியோடு தொடங்கி நடைபெறும் திமுகவின் 10வது மாநில மாநாடு. தலைவர் கலைஞர் தலைமையில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டனர். தமிழ் மொழியின் அடையாளத்தை காட்டியது திமுக தான். திமுக பேச்சாளர்கள் எழுச்சி முழக்கம். பொதுச் செயலாளர் பேராசிரியர் சிறப்புரை.
வணக்கம்.
வணக்கம்.
லட்சக்கணக்கான தொண்டர்கள் புடைசூழ திமுகவின் 10வது மாநில மாநாடு திருச்சியில் இன்று எழுச்சியோடு தொடங்கியது. 91 அடி உயர கொடி கம்பத்தில் திமுக தலைவர் கலைஞர் இருவண்ண கொடியை ஏற்றி வைத்து மாநாட்டை தொடங்கி வைத்தார்.
கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
திரும்பிய திசையெங்கும் மக்கள் கூட்டம். திருச்சிக்கு வரும் திக்கெட்டும் கழகத்தவரின் வாகன அணிவகுப்பு. திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பிராட்டியூரில் சுமார் 250 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள அண்ணாநகர் பெரியார் திடலில் திமுகவின் 10வது மாநில மாநாடு எழுச்சியோடு தொடங்கியது. இம்மாநாட்டிற்கு திமுக தலைவர் கலைஞர், பொதுச் செயலாளர் பேராசிரியர், பொருளாளர் மு.க. ஸ்டாலின் ஆகியோர் வந்தபோது கரகாட்டம், ஒயிலாட்டம், தாரை தப்பட்டை, செண்டை மேளம், உரிமை மேளம் முழங்க வரவேற்பளிக்கப்பட்டது. கலைஞரை வாழ்த்தி தொண்டர்கள் முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் மாநாட்டு முகப்பில் அமைக்கப்பட்டுள்ள KN Ramajayam கொடிமேடையில் 91 அடி உயர கம்பத்தில் திமுகவின் கருப்பு சிவப்பு வண்ணக்கொடியை திமுக தலைவர் கலைஞர் ஏற்றி வைத்து மாநாட்டை தொடங்கி வைத்தார்.
தலைவர் கலைஞர் அவர்கள் 91 அடி உயர கொடிமேடையில் உள்ள கழகத்தின் இருவண்ண கொடியை தற்போது ஏற்றி வைக்கிறார்கள். KN Ramajayam அவர்கள் பெயரிலே அமைந்த மேடையிலே தலைவரின் வயதை குறிக்கின்ற வகையிலே 91 அடி உயர கொடிக்கம்பத்தில் கழகத்தின் இருவண்ண கொடி தலைவர் கலைஞர் அவர்களால் பட்டொளி வீசி பறக்க விடப்படுகிறது. தமிழகமே வியந்து பார்க்கும் இந்த கொடி பின்னர் கழகத்தின் கோட்டை தமிழ்நாடு என்பதை விளக்கும் வகையிலே தலைவர் கலைஞர் அவர்கள் கொடியேற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.
பின்னர் செம்மொழி பாடலுடன் தொடங்கிய மாநாட்டு நிகழ்ச்சியில் மாநாட்டு திறப்பாளர் திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் க. அன்பழகன் மாநாட்டை திறந்து வைக்க மாநாட்டு வரவேற்பு குழு தலைவர் KN Nehru வரவேற்புரையாற்றினார்.
நீங்கள் 6வது முறையாக முதலமைச்சராக அரியணை ஏற வேண்டும். எப்படி தாழ்ந்து கிடக்கின்ற தமிழ் சமுதாயம் தலைநிமிர நீங்கள் ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் உழைக்கின்றீர்களோ, உங்களின் அயராத உழைப்பால் இன்றைக்கு தொழில்துறையிலிருந்து விவசாயத்துறையிலிருந்து தமிழகத்தின் வாழ்வாதாரம் மிகவும் பின்னோக்கி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் தலைவர் கலைஞர் அவர்களை மீண்டும் அரியணை ஏற்றிட அச்சாரமாக வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் காலந்தொட்டு இந்தியாவின் தலையெழுத்தை தீர்மானித்து வருகின்ற தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் கண் அசைக்கிறீர்கள், இந்த நாட்டின் பிரதம அமைச்சராக வர முடியும், அது நிச்சயம் நிச்சயம். நீங்கள் கண் அசைக்கிறவர்கள் மட்டும்தான் இந்த நாட்டின் பிரதம அமைச்சராக வர முடியும், அது நிச்சயம் நிச்சயம். இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக தலைவர் கலைஞர் அவர்களே இந்த வெற்றி மாநில மாநாட்டினை வரவேற்பு குழு தலைவனாக இருந்து நடத்துகின்ற வாய்ப்பினை வழங்கிய தலைவர் கலைஞர் அவர்களே, தங்களுக்கும் என் நெஞ்ச நிறைந்த நன்றினை தெரிவித்துக் கொண்டு உயிர் இருக்கின்ற வரையில் இந்த கழகத்தின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடுவேன் என்ற உறுதியையும் தலைவர் முன்னிலையில் அறிவித்து தலைவர் கலைஞர் அவர்களையும் பொதுச் செயலாளர் அவர்களையும் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அவர்களையும் பொருளாளர் தளபதி அவர்களையும் மற்றும் இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இரு கரங்கூப்பி வரவேற்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்களே, தமிழர்களுக்காக தங்கள் தடத்தில் நாங்கள் என் உயிர் உள்ளவரை உங்கள் பின்னால் இருப்போம் இருப்போம் என்று சொல்லி வாழ்க கலைஞர், வெல்க திமுக, வாழ்க தளபதி என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
இதனைத் தொடர்ந்து மாநாட்டு தலைவர் கலைஞரை தலைமை கழக முதன்மைச் செயலாளர் ஆற்காடு வீராசாமி முன்மொழிந்து பேசினார். வேலூர் மாவட்ட செயலாளர் ஆர். காந்தி, தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் என். பெரியசாமி, திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் ஐ. பெரியசாமி, அந்தமான் திமுக அமைப்பாளர் மருதவாணன் ஆகியோர் வழிமொழிந்து பேசினர். இதையடுத்து மாநாட்டில் தந்தை பெரியாரின் படத்தை திமுக வெளியீட்டுச் செயலாளர் திருச்சி என்.
அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள்.
செல்வேந்திரனும், அறிஞர் அண்ணாவின் படத்தை கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி என். சிவாவும், சர் பி.டி.
தலைவர் சபாபதி மோகன்
தியாகராயர் படத்தை முனைவர் சபாபதி மோகனும், TM Nair படத்தை கோவை மு. ராமநாதனும் திறந்து வைத்தார்கள். டாக்டர் நடேசனார் உருவப்படத்தை திமுக சட்டத்துறை செயலாளர் ஆலந்தூர் பாரதியும், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் படத்தை கவிச்சுடர் கவிதை பித்தனும் திறந்து வைத்தனர்.
கவிதை பித்தன் அவர்கள் திறந்து வைத்தார். அடுத்ததாக திருமதி சத்தியவாணி முத்து அம்மையார் அவர்களுடைய உருவப்படத்தை மகளிர் அணி தலைவர்
மூவலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மையார் படத்தை உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் சுப்புலட்சுமி ஜெகதீசனும், சத்யவாணி முத்து அம்மையாரின் படத்தை மகளிரணி தலைவர் நூர்ஜஹான் பேகமும், மொழிப்போர் தியாகிகள் படங்களை முனைவர் பொன்முடியும் திறந்து வைத்து பேசினர்.
உலகத்திலேயே மொழிக்காக போர் நடைபெற்றது, மொழிக்காக ஒரு போராட்டம் நடைபெற்றது என்று சொன்னால் அது தமிழகத்தில் தான். ஆங்கிலேயர் ஆட்சி இந்த நாட்டிலே இருந்த பொழுதுதான் 1938 தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த ராஜாஜி காலத்திலே, அப்பொழுது சென்னை மாகாணம் மெட்ராஸ் பிரசிடென்சி என்று சொல்லப்படுகிற அந்த சென்னை மாகாணத்தில் 125 பள்ளிகளில் இந்தி கட்டாய மொழியாக்கப்படும் என்று சொன்ன பொழுது 1938 இந்தி எதிர்ப்புக்காக ஒரு போராட்ட ஆணையத்தை உருவாக்கி சோமசுந்தர பாரதியார் தலைமையிலே ஒரு போராட்டத்தை அறிவித்தது இந்த திராவிடர் இயக்கம் என்பதை மனசாட்சி உள்ளவர்கள் மறுக்க முடியாது. அப்பொழுது 1938 தலைவருடைய வயதோ 14. 14 வயதிலே 7ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பாட புத்தகங்களை தூக்கி எறிந்துவிட்டு, ஏ ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இது அல்லவே என்று போர்ப்பரணி பாடி அன்று திருவாரூர் வீதிகளிலே சென்றாரே, அந்த தலைவர் தான் கலைஞர் என்று 92 வயதிலேயும் தமிழுக்காக தமிழ் இனத்திற்காக எத்தனை பேர் என்ன குறை சொன்னாலும் அதை தாங்கிக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் டாக்டர் கலைஞரை தவிர உலக வரலாற்றில் வேறு யாரையாவது பார்க்க முடியுமா? 1948 மீண்டும் இந்தி கட்டாய பாடம் என்று புகுத்தப்பட்ட பொழுது தலைவர் கலைஞர் மணக்கோலத்திலே இருந்தார். அந்த மணக்கோலத்திலே இருக்கிற மாப்பிள்ளை அங்கே இருக்கிற தாலி கட்டுவதை கூட விட்டுவிட்டு அங்கே ஊர்வலம் சென்று கொண்டிருந்த பொழுது அந்த ஊர்வலத்திலே சென்று கலந்து கொண்ட மாமேதை என்னுடைய தலைவர் கலைஞர்.